அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றிக்காக காத்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக அற்புதமான பல யோக வாய்ப்புகளும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் பல்வேறு விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. மேலும் குறிப்பாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான சுக்கிரனை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சமபலம் பொருந்தியவராக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய இந்த மாறுதல் உறுதியாக சிறப்பான வாய்ப்பையும் அற்புதமான யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே உறுதியாகவே நினைப்பதை காட்டிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல தடைகள் தகர்த்தெறியப்பட்டு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடத்தில் பதிக்கிறார். பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் பார்ப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆறு மற்றும் பத்து ஆகிய இடங்களையும் மிக வலுவுள்ளதாக மாற்றுவதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பற்பல நல்ல காரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக குடும்பஸ்தானத்தில் இருந்து விலகி தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் குடும்ப ரீதியாக எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் எளிதில் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகும். எதிர்பாராத அற்புதமான யோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திப்பதோடு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தடை தாமதங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். தவறான பழக்கங்களை விட்டொழித்து வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வீரத்தை மிகவும் வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாய். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் குறைவதோடு சாதுரியமாகவும் திட்டமிட்டு பல பணிகளை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பம் நிச்சயமாக உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பணிச்சுமை நிச்சயமாக குறையும். இரு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதிய முயற்சிக்கில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு சாதகமாக கைகூடும். சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. எளிதில் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் வெற்றி கிட்டும். தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். துணிச்சலுடன் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகள், வியாபாரம் சார்ந்த பணிகள் போன்றவற்றை சிறப்பாக மேற்கொள்வதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான வெற்றிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் போன்றவற்றை உறுதியாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் தொழில்துறை வியாபாரத்துறையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் உத்வேகமும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக பல பணிகளை செய்து முடிக்கலாம். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்கள் தடையின்றி இந்த வேளையில் சிறப்பாக கைகூடும். உளைச்சல் அதிகரித்தாலும் சற்று சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்தினாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் இன்றி உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி கலைத்துறையில் வருகிறது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சிறப்பானதாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல அம்சம் நிறைந்த திட்டங்களை செயல்படுத்தி பல யோகம் நிறைந்த வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைப்பதோடு விளையாட்டுத் துறையில் தனித்திறமையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மாணவ மாணவியருக்கு கிடைக்கிறது. மிக பெரிய அளவில் தடையின்றி இருக்கக்கூடிய காரியங்களை விலக்கி வெற்றி பெறுவதற்கான அற்புதமான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் குறைவில்லாமல் முன்னேற்றம் பெற முடியும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் சாதகமாக நன்மை நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும். நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு.